Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
G seven மாநாட்டை முடித்து டெல்லி திரும்பினார் மோடி. ஜி செவன் மாநாட்டின் ஐம்பதாவது ஆண்டு கூட்டம் இத்தாலியில் நடந்தது. சிறப்பு அழைப்பாளராக இந்தியாவுக்கு இத்தாலி பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி அழைப்பு விடுத்தார். இதனை ஏற்ற பிரதமர் மோடி இத்தாலி சென்றார். போப் பிரான்சிஸ், பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன், உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உள்ளிட்ட பல நாட்டு தலைவர்களை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். போப் பிரான்சிஸை பிரதமர் மோடி ஆறத்தழுவி தனது அன்பை வெளிப்படுத்திய வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலானது. இதேபோல் இத்தாலி பிரதமர் ஜார்ஜியோ மெலோனியுடன் பிரதமர் மோடி எடுத்துக்கொண்ட செல்ஃபியும் வைரலானது. இந்நிலையில் ஜி செவன் மாநாட்டை முடித்துவிட்டு பிரதமர் மோடி இன்று டெல்லி திரும்பினார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பாமக வேட்பாளர் அறிவிப்பு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக எம்எல்ஏ புகழேந்தி ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி இறந்தார். இதையடுத்து அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. நேற்று முதல் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டன. ஓட்டுப்பதிவு ஜூலை பத்தாம் தேதி நடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவா அறிவிக்கப்பட்டார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மருத்துவர் அபிநயா அறிவிக்கப்பட்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடும் என பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து பாமக வேட்பாளராக மாநில துணைத் தலைவர் சி அன்புமணி போட்டியிடுவார் என அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பதில் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டதற்கு பிறகு பாமக இடைத்தேர்தலில் போட்டியிடுவதை தவிர்த்து வந்தது. சட்டசபையில் ஒரு எம்எல்ஏ அல்லது இரண்டு எம்எல்ஏக்களால் பெரும்பான்மை இழக்கும் சூழலில் மட்டுமே இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதனை விடுத்து மற்ற நேரங்களில் இடைத்தேர்தல் நடத்துவது என்பது தேவையற்ற ஒன்று. அது நேரம், காலம், பொருளை வீணடிக்கும் செயல் என அன்புமணி அப்போது தெரிவித்திருந்தார். இந்நிலையில் லோக்சபா தேர்தலில் விழுப்புரம் தொகுதியில் இடம்பெற்றுள்ள விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதியில் மட்டும் பாமக சுமார் முப்பத்தி இரண்டாயிரம் வாக்குகளை பெற்றது. இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்கும் முயற்சியாகவும் தொண்டர்களை உற்சாகப்படுத்தவும் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின் இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுகிறது. விரைவில் அதிமுக வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சீர்கெட்ட சட்டம் ஒழுங்குக்கு நெல்லை சம்பவமே சாட்சி. சாதி மறுப்பு திருமணம் நடத்தியதற்காக நெல்லை மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் சூறையாடப்பட்ட சம்பவத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். தேசிய அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியின் அலுவலகம் தாக்கப்படுவது என்பதே இந்த திமுக ஆட்சியின் சீர்கெட்ட சட்டம் ஒழுங்கிற்கு சாட்சி. சுயமரியாதை இயக்கம் தழைத்தோங்கிய தமிழகத்தில் இன்றளவும் சாதிய தீண்டாமையால் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழ்வது வேதனைக்குரியது. நெல்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தை தாக்கியவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
மக்களை நேசிக்கும் முதல்வரை நாம் ஏமாற்றிவிட்டோம்.
புதுச்சேரி லோக்சபா தொகுதியில் ஆளும் கட்சியான என் ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி வேட்பாளர் நமச்சிவாயம் தோல்வியடைந்தார். இருபத்தி இரண்டு எம் எல் ஏக்கள், மூன்று நியமன உறுப்பினர்கள், ஒரு ராஜ்யசபா எம்பி என பலமாக இருந்தும் தோற்றதால் ஆளுங்கட்சியினர் கவலையடைந்துள்ளனர். அதனை சபாநாயகர் செல்வம் முதல் முறையாக பொதுமேடையில் வெளிப்படுத்தியுள்ளார். ஏம்பலம் தொகுதியில் நடந்த தொண்டு நிறுவன முதியோர் விழாவில் அவர் பேசினார்.
இன்றைக்கு தனிமையில் வாழக்கூடிய சூழலை நம்முடைய குழந்தைகள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் மீண்டும் வர வரவழைப்பதற்காக தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நம்முடைய புதுச்சேரி மாநில மக்கள் முதல்வர் என்ஆர் அவர்களும் உங்களுக்கான வங்கி கணக்கில் பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு இருக்கின்ற முதியோர் கணக்கெல்லாம் வங்கி கணக்கில் ஒரு குழு ஆரம்பிக்கப்பட்டு உங்களுடைய வங்கி கணக்கில் பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்காக மானியமாக கிராண்டினைட் கருணை தொகையாக வழங்கியிருக்கார். அப்படி ஏற்படுத்தப்பட்ட அந்த பத்தாயிரம் ரூபாய் பெறுவதற்கு உங்கள் மகனெல்லாம் மகளோ வந்து கையெழுத்து போடணும். அவங்க பேரில் அந்த வங்கி கணக்கு இருக்கும். அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா சரி, அம்மாவுக்கு நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் வந்துக்குது, அப்பாவுக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்துக்குதுன்னு அவங்க உங்களுக்கு தேடி வந்து கவனிப்பிற்காக ஒரு வழிவகை செய்யும் என்று மிக பரந்த மனத்த மனப்பான்மையோடு நம்முடைய மக்கள் முதல்வர்கள் இந்த திட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார். ஆனால் எப்பொழுதுமே நம்முடைய புதுச்சேரி மாநில முதல்வர் அண்ணன் என்ஆர் அவர்களுக்கு இந்த வயது முதிர்ந்த தாய்மார்கள் மேலும் வயது முதிர்ந்த பெரியவர்களும் அளவில்லாத பற்று இருக்கும். ஆனால் நாமெல்லாம் சேர்ந்து அவர் ஏமாற்றிட்டு வந்ததால்.
கோவைக்கும் திமுகவுக்கும் ஏழாம் பொருத்தம்தான். கோவைக்கு இழைத்துக் கொண்டிருக்கும் அநீதியை மறைக்கவே திமுக முப்பெரும் விழா கொண்டாடுவதாக பாஜக மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுகவினுடைய முப்பெரும் விழா கோவையிலே நடைபெற இருக்கிறதாம். அப்படி முப்பெரும் விழாவுக்கு என்னவெல்லாம் அவர்கள் சாதித்து விட்டார்கள் என்று பார்த்தால், கலைஞரின் நூற்றாண்டு இந்த தடவை பார்லிமெண்டில் வெற்றி பெற்றது. அப்புறம் வேறு எதுவெல்லாம் சாதனைகள் சொல்கிறார்கள். அது உண்மையா என்பதை நீங்களும் நானும் அறிந்து வைத்திருக்கிறோம். இருந்தாலும் வெளிப்படையாக பேசிவிடலாம் அல்லவா? அதனால தான் பேசலாம்னு உங்களோட நான் பேசுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குறுதிகளை அள்ளி வீசுவதில் அவர்களைப் போல யாருமே இதுவரை பிறக்கவில்லை. மூணு படி அரிசினாங்க, முடிந்தால், இல்லைன்னா ஒரு படி அரிசினாங்க. அப்படிதான் ஆரம்பிச்சு வந்தாங்க. இப்போ கோவை மாநகரத்துக்கு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலிலே நிறைய வாக்குறுதி கொடுத்தாங்க. நம்ம நாற்பது பேரையும் அள்ளி கொடுத்தோம் அவங்களுக்கு.
அந்த காலகட்டத்தில் அவங்க எதுவும் செய்யலை. இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற தேர்தலில் அதே வாக்குறுதிகளையும் அள்ளி வீசினார்கள். இந்த வாக்குறுதியெல்லாம் எங்கேயாவது நம்ம மறந்துட போகிறோமோங்கிறதுக்கு வேண்டாம் வேண்டாம் நாங்கள் ரிட்டனாகவே கொடுத்துடணும்னு சொல்லி இருபத்தி நாலில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மாதத்துக்கு முன்னால் ரைசிங் கோவைன்னு சொல்லி ஒரு நாற்பத்தொம்போது பக்கத்தில் ஒரு முப்பத்தொம்போது வாக்குறுதிகள் படித்து பார்த்தா எல்லாருமே மயங்கி விழுந்துருவாங்க. கோவைக்கு இத்தனை தேவை இருக்கிறதா? பார்த்து பார்த்து கண்ணும் கருத்துமாக மைக்ரோ லெவலில் அனலைஸ் பண்ணி செய்திருக்கிறார்களே என்று எல்லோரும் பெருமிதப்பட்டு போவார்கள். ஆனால் வாய வார்த்தை ஜாலத்தை அள்ளி வீசுவதிலே திமுகவுக்கு இணை யாருமே கிடையாது. அதனால் அள்ளி வீசிட்டு போயிட்டாங்க, எதுவுமே நடக்கலை. கொங்கு மண்டலத்தை இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் நேற்றுக்கு ரொம்ப அழகாக வார்த்தை சொன்னார். இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக கொங்கு மண்டலத்தில் திமுக ஜெயிச்சதே இல்லை, தோத்துக்கிட்டு வந்தது. கொங்கு மண்டலத்தை திமுக யாருக்கும் மற்றவர்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கவில்லை, குறிப்பாக அண்ணா திமுக பாஜகவுக்கு. அதனால் இப்போ ஜெயிச்சுட்டோம் நாங்கள், அதனால தான் அதை கொண்டாடுறோம்னு சொல்லி வரார். செம்மொழி பூங்கா, மேற்கு கோழி புறவழிச்சாலை இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் துவக்கப்பட்டது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சிருக்கு. இதை தவிர இந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு இன்ச் இங்கேருந்து அவங்க அங்கே தூக்கி வைக்கல. வெள்ளலூரில் வந்து ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்டு கட்டுவேனாங்க, கட்டலை. தனியாக ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுவேனாங்க, கட்டலை. வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றுவார்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒருத்தர் கேஸ் போட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பசுமை தீர்ப்பாயம் வந்து ஓராண்டு காலத்துக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் அகற்றிடணும், நாலு மாதத்தில் வந்து அந்த கிளீனிங் மெக்கானிசத்தை ரெடி பண்ணிடணும், அறுபத்தஞ்சு இடங்களில் இதற்கான கிளீனிங் ஒர்க் ஷாப் ஏற்பாடு பண்ணி தரணும்னா சொல்லிச்சு. பதினெட்டுக்கு அப்புறம் பத்தொம்போதில் அது செய்வேன்னு இவங்க அதுக்கு வாக்குறுதி தந்தார்கள். இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்தார்கள். மூன்று ஆண்டு காலங்கள் அதுக்கப்புறமும் முடிஞ்சு போச்சு. அது பற்றி உள்ள குப்பை குடங்கு அப்படியே தான் கிடக்கு. ஆயிரம் டன் கோயம்புத்தூருடைய கெப்பாசிட்டி டெய்லி போயிட்டு இருக்கு. ஐநூறு டன் தான் அதுக்கு அளவு. நிலத்தடி நீர் மாசுபட்டு விட்டது. இதை பற்றி கவலையே இல்லை, ஒன்றுமே நடக்கலை. வெள்ளலூர் குப்பை கிடங்கு தாராளமாக அப்படியே அங்கேயே இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி மெட்ரோ ரயில் திட்டம், அது மத்திய அரசாங்கத்தின் திட்டம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாற்பது பேர் அங்கே உட்காந்துருந்தாங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் போனார். கம்யூனிஸ்டுகளே பாவம் திமுகவுடைய தயவில் இருக்காங்க, வாயை திறந்தால் அதுக்கப்புறம் பதவி பறி போகிறனாலும் மூடிட்டு உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால் அதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் எதையுமே நாற்பது பேர் இருக்கிற கோரி பெற்றதாக தெரியல. ஏன்னா அவங்க கொண்டு போய் பெட்டிஷன் கொடுத்துருந்தா உடனே தமிழ்நாட்டு பத்திரிகையில் நாங்கள் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு போடும். போட்டது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யலைன்னு வேறு சொல்லும். இவங்க அதுவே தெரியாமல் உட்காந்துருந்தாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. இப்போ வெள்ளலூர் புதிய பஸ் ஸ்டாண்டு, புதிதாக ஒரு ஒருங்கிணைந்த திட்டம், அதுக்கப்புறம் வந்து நே லாலி ரோடு சந்திப்பில் ஒரு மேம்பாலம், மருதமலை ரோடு ஒரு எக்ஸ்டென்ஷன், அவினாசி ரோடு பாலம் நீட்டிப்பு, ஒன்றும் கிடையாது, எல்லாம் அப்படியே கிடக்கு. மாநகராட்சி அலுவலகம் கன்ஜஸ்டட் ஏரியாவில் இருக்கு, அதையாவது மாற்றுவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஆக கோயம்புத்தூருக்குள்ளே நடந்து போனால் இந்த மூன்று ஆண்டு காலத்தில் நான் மனதார சொல்லுகிறேன், ஆட்சி யார் மாறினாலுமே இவ்வளோ மோசமாக கிடக்க அதிமுக ஆட்சியில் சாலைகள் ஒருவேளை திமுக வந்தோடனே போட்டுருவாங்கன்னு நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் முடிஞ்ச உடனே மனதார நினைத்தேன். ஆனால் அப்படியே போட்டது போட்டது கிடக்கு, தோண்டின சாலை இன்னும் அப்படியே கிடக்கு, தோண்டின சாலை குழியை கூட மூடல, மழை பெஞ்சதில் அதில் வந்து உள்ளே போய் விழுந்து காலகையை உடச்சிக்கிட்டவங்க இன்றைக்கி தான் ஜாஸ்தி. குடி தண்ணீர் அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதுக்கப்புறம் பல்வேறு திட்டங்களெல்லாம் செ செயல்படுத்துவோம், நல்லா பண்ணுவோம், போவோம் வருவோம்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றுமே பண்ணலை. வாரத்துக்கு ஒரு முறை தண்ணிக்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு குடி தண்ணீர் கூட கலங்கலாக வருது, குடிக்க முடியாது. ஃபில்டரில் போட்டாலும் க ஃபில்டர் ஆக மாட்டேங்குது, குடி தண்ணீர் கிடைக்கவில்லை. இப்படி பல்வேறு வகையிலே கோவையை வந்து சின்னாபின்னமாக்கிவிட்டு கோடிக்கணக்கான ரூபாய் செலவழித்து, கையிலேருந்து இன்றைக்கி திமுக செலவு பண்ணிச்சு, கான்ட்ராக்டர் தான் பண்ணுவாங்க. இனிமேல் கொடுக்க போகிற கான்ட்ராக்டர்கிட்ட வாங்குறாங்களா, இதுலேருந்து கொடுத்தவங்கள்ட்ட வாங்குறாங்களா தெரியாது. முப்பெரும் விழா திமுகவினருக்கு கொண்டாட்டம். ஏற்கனவே நிறைவேற்றப்படாத திட்டங்கள், அல்லல்கள், இவைகளால் கோவை மக்களுக்கு திண்டாட்டம்.
விஷவாயு தாக்கிய விவகாரம் நிபுணர்கள் வரவழைக்க முடிவு. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகரில் விஷவாயு தாக்கியது தொடர்பாக உயர் அதிகாரியுடன் கவர்னர் ராதாகிருஷ்ணன் ஆலோசனை நடத்தினார். சில இடங்களில் கழிவுநீர் ஓட்டம் இல்லாததால் கழிவுகள் தேங்க வாய்ப்புள்ளது என்பதால் அவற்றை உறிஞ்சி எடுக்க இயந்திரங்களை வரவழைக்க முடிவெடுத்துள்ளோம். சூரத்தில் இருந்தும் வளர்ந்த நகரங்களில் இருந்தும் நிபுணர்கள் வரவழைக்க முடிவெடுத்துள்ளதாகவும் ராதாகிருஷ்ணன் கூறினார்.
எந்தெந்த இடங்களிலெல்லாம் என்னென்ன பாதுகாப்பு அமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்பது தெள்ள தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. சூரத்திலிருந்தும் இன்னும் வளர்ந்த நகரங்களிலிருந்து நிபுணர்களை வரவழைப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் இந்த ஃப்ளோ இல்லாத காரணத்தால் அந்த கழிவு நீர்கள் தேங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை உறிஞ்சி எடுப்பதற்காக இயந்திரங்களை வரவழைப்பது என்றும் முடிவு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா விதங்களிலும் மக்கள் நலனை எப்படி பேணி காப்பது என்பதற்காக நேற்று ஒரு அற்புதமான கலந்துரையாடலாக அந்த கூட்டம் அமைந்திருந்தது. பாண்டிச்சேரி புதிய எழுச்சியை நோக்கி என்பதுதான் நாங்கள் அதற்கு கொடுக்கின்ற தலைப்பு.
டெல்லி அமைச்சர் ஆபீஸ் முன் பானையை உடைத்த பாஜகவினர். டெல்லியில் கோடை வெயில் தாக்கத்தால் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக சரிந்துள்ளது. பெரும்பாலான பகுதிகளில் நிலவும் குடிநீர் தட்டுப்பாட்டால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். யமுனை நதியிலிருந்து நீர்வரத்து குறைந்ததால் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுவதாக டெல்லி அரசு விளக்கமளித்துள்ளது. மக்கள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த பல்வேறு கட்டுப்பாடுகளையும் விதித்துள்ளது. இந்த நிலையில் ஏழை நடுத்தர மக்கள் வசிக்கும் பகுதிகளில் மட்டுமே தண்ணீர் சப்ளை நிறுத்தப்பட்டுள்ளதாகவும், செல்வந்தர்கள் வசிக்கும் பகுதிகளில் மாநகராட்சி சார்பில் குழாய்களில் குடிநீர் விநியோகம் நடப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அடிப்படை தேவைக்கும் குறைவாகவே லாரிகளில் தண்ணீர் சப்ளை செய்வதாக மக்கள் புலம்புகின்றனர். தண்ணீர் தட்டுப்பாட்டை தீர்க்க மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அரசியல் செய்யும் மனப்பாங்குடன் நடந்து கொள்வதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. டெல்லி நீர்வள அமைச்சர் அதிஷி ஆபீஸ் வாசலில் பானைகளை உடைத்து பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் டெல்லி கிருஷ்ணா நகரில் காங்கிரஸ் சார்பிலும் பானை உடைப்பு போராட்டம் நடைபெற்றது. கையில் பானைகளுடன் தெருவுக்கு வந்த அக்கட்சியினர் அவற்றை சாலையில் போட்டு உடைத்தனர். மத்திய மாநில அரசுகள் ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டி அரசியல் செய்வதாகவும் மக்கள் நலனில் அக்கறை செலுத்தவில்லை என்றும் காங்கிரஸ் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது.